அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த காணொலியில் இஸ்லாமிய வரலாற்றில் ரோமாபுரி மன்னர் ஹெர்குலஸ் என்பவருடைய ஒரு சிறு பகுதியை நாம் இதில் பார்க்க இருக்கிறோம். இதில் இம்பார்ட்டண்ட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப கால பிரச்சாரம் ஏறத்தாழ 10 ஆண்டு காலம் மக்காவில் பயங்கரமான துன்பங்களை அனுபவித்தாங்க. அதன் பிறகு மதினாவுக்கு போயிட்டாங்க. மதினாவில் போய் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை தந்தான். அதன் பிறகு தன் முஸ்லீம்களுடைய சகோதர சகோதரிகளோட உம்ரா செய்யணுங்கிறதுக்காக ஏராளமான சஹாபாக்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை நோக்கி புறப்பட்டு போய்கிட்டு இருக்காங்கிற செய்தி மக்காவில் உள்ள அந்த மக்கத்து காப்பீர்கள் குறைஷிகள் அறிந்து கொண்டு ஒரு குழுவை அனுப்பி வைக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தடுத்து நிறுத்த, இல்லையா? அப்போ மக்காவுக்கு முன்னாலேயே அவங்கள தடுத்து நிறுத்தப்பட்டு நம்ம ஒரு ஒப்பந்தம் செஞ்சு கொள்வோம், இனிமேல் நமக்குள்ளே சண்டை வேணாம் அப்படின்னு சொல்லி ஹுதைபிய்யா உடன்படிக்கைங்கிற ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டாங்க. அதில் இந்த வருஷம் நீங்கள் உம்ரா செய்யக்கூடாது, அடுத்த வருஷம் தான் உம்ரா செய்யணும் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு பிற்பாடு அபு சுபியானுடைய தலைமையில் சிரியாவுக்கு வந்து இந்த வியாபார நோக்கத்துக்காக இங்கே உள்ள பொருட்களை எடுத்துகிட்டு போய் அங்கே வைப்பாங்க, அங்கே உள்ள பொருட்களை வாங்கிட்டு வருவாங்க. அதன் அடிப்படையில் அபு சுபியான் தலைமையில் ஒரு பிரயாண கூட்டம் அந்த வியாபாரிகள் சிரியாவுக்கு சென்றிருக்கிறாங்க. அந்த சிரியாவில் தான் இந்த மன்னர் நஜ்ஜாசி அவர்கள் அந்த பைத்துல் முகத்தஸுங்கிற பள்ளிவாசல் மஸ்ஜித் அக்ஸா, அதுதான் அவங்களுடைய தலைமை பீடம். அங்கே அவர் இருந்துக்கிட்டு அங்கே கேள்விப்படுறாரு, இந்த மாதிரி அபு சுபியான் தலைமையில் அரபிகள் வியாபார கூட்டம் வந்திருக்குங்கிறத கேள்விப்பட்ட உடனே அப்போ இவருக்கு வந்து மன்னர் ஹிர்ஹல்னு சொல்லுவாங்க அரபியில். ஏன்னா இந்த ஹெர்குலஸ் மன்னர் என்ன பண்ணுறாருன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரச்சாரம் வந்து மக்காவில் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத இவர் கேள்விப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த இறுதி தூதர் வருவாருங்கிறதையும் முந்தைய வேதங்களில் என்ன இவர் நிறையா படித்து விளங்கின ஒரு அறிஞரும் கூட, முந்தைய வேதங்கள் நபிமார்கள் வரலாறுகள் எல்லாம் என்ன இவர் தெரிஞ்ச ஒரு அறிஞர். அப்படி இருக்கிறதுனால என்னதான் அவர் சொல்கிறாருங்கிறத இவரை கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கிறதுக்குங்கிறதுக்காக தன்னுடைய படையை அனுப்பி அவர் அபு சுபியானையும் அவங்கள அரபிகளையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி ஆள் அனுப்புகிறாரு. அவங்க போய் அழைச்சிட்டு வர்றாங்க சொல்லி.
வந்த உடனே உங்களில் யார் அந்த நபின்னு சொல்லி வாதிடுறார அவருக்கு நெருங்கிய உறவினர் யாருன்னு கேட்குறாரு. உடனே அபு சுஃபியான் அவர்கள் நான் தான் அவருக்கு ரொம்ப நெருங்கிய உறவினர் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என் பக்கத்தில் வான்னு கூப்பிட்டு பக்கத்தில் நிப்பாட்டிக்கிறார். அதுக்கு பின்னாடி அவர் கூட வந்த ஆட்களை அவருக்கு பின்னாடி நிப்பாட்டுறாங்க. அப்போ அவர் மன்னர் ஹெர்குலஸ் சொல்கிறாரு தன்னுடைய மொழிபெயர்ப்பாளருக்கு, ஏன்னா அவங்க பேசுறது அரபி மொழி, இவர் அரபி மொழி, இவங்க அரபி மொழி இல்லை, அதனால நடுப்புற மொழிபெயர்ப்பாளர் இருக்கிறாங்க. அப்போ மன்னர் ஆணையிடுறாரு மொழிபெயர்ப்பாளருக்கு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த மனிதர் அபு சுஃபியான்ட்ட நான் இப்போ சில கேள்விகளை கேட்க போகிறேன், அந்த கேள்விகளை உண்மையை சொல்கிற வரலையும் ஓகே, ஏதாவது பொய் சொன்னார்னா அவங்க உடனே எனக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே அபு சுஃபியான் என்ன சொல்கிறாருன்னா, நான் பொய் தான் சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் அவர் கிடுக்குப்பிடி போட்டு நம்மளை விசாரிக்கிறத பார்த்தா பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு நான் அல்லா மீது ஆணையா அல்லாவுக்கு பயந்து உண்மையை மட்டும்தான் அங்கே அவர் கேட்ட கேள்விகளுக்கு சொன்னேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவர் இந்த செய்தியை புகாரில் முஸ்லீம்களை நிறைய கிரந்தங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய என்ன ஆதாரபூர்வமான செய்தி, சரியா? அப்போ அவர் இந்த செய்தியை அவரே சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, பிறகு மன்னர் என்னிடம் கேட்ட முதல் கேள்வி என்னன்னு கேட்டால், உங்களில் அவரது குலம் எத்தகையது அப்படின்னு கேட்குறார். யாரு? மன்னர் ஹெர்குலஸ். அபு சுஃபியான் அதுக்கு பதில் சொல்கிறாங்க, அவர் எங்களில் சிறந்த மிக உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர் தான் என்று நான் சொன்னேன். அதுக்கப்புறம் இவருக்கு முன்னர் உங்களில் எவரேனும் எப்போதாவது இந்த வாதத்தை செய்ததுண்டா என்று கேட்டார். இல்லை என்றேன். சரி, இவரது முன்னோர்களில் எவரேனும் மன்னர்களாக இருந்திருக்கிறார்களா என்று கேட்டார். நான் இல்லை, யாரும் மன்னராலாம் இல்லை அப்படின்னு சொன்னேன். அவரை பின்பற்றுவோர் மக்களில் சிறப்பு வாய்ந்தவர்களா, மக்களில் அல்ல உயர்நிலையில் இருக்கக்கூடியவர்களா, என்ன சாமானியர்களா, தரத்தில் குறைந்தவர்களா என்று கேட்கிறார். அப்போ மக்களில் சாமானியர்கள் தாம் என்று நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவரை பின்பற்றுவோர் அதிகரிக்கின்றனரா அல்லது குறைகின்றனரா என்று கேட்டார். அவர்கள் அதிகரித்து கொண்டு தான் செல்றார், யாரும் குறையில, வந்தவங்க யாரும் திரும்பியெல்லாம் போகிறது கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். சரி, அவரது மார்க்கத்தில் நுழைந்த பின் அதன் மீது அதிருப்தியுற்று எவரேனும் மதம் மாறி இருக்கின்றார்களா என்று கேட்டார். நான் இல்லை இல்லை, அவங்க வந்தவங்க அனைவருமே நல்லா உறுதியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரி, அவர் இவ்வாறு வாதிப்பதற்கு முன் அவர் பொய் சொல்லக்கூடியவராக எப்போதாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவரை பற்றி சந்தேகித்திருக்கீங்களா, சந்தேகப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை இல்லை, அவர் எப்போவுமே பொய் சொன்னதில்லை, அவர் எங்களுக்கு மத்தியில் நம்பிக்கையாளராக தான், அல் அமீனாகத்தான் இருந்தார் அப்படிங்கிறத நான் சொன்னேங்கிறார். சரி, அவர் வாக்கு மீறியது உண்டா? ஏதாவது வாக்கு கொடுத்துட்டு மீறி இருக்காரா என்று கேட்டார். இதுவரை இல்லை என்று சொல்லிவிட்டு, நாங்கள் இப்போது அவருடன் ஒரு உடன்படிக்கை செய்துள்ளோம். அந்த உதவியா உடன்படிக்கை சொல்றார், செய்துள்ளோம். அதில் அவர் எப்படி நடந்து கொள்ளப் போகிறார் என்பது இனிமேல் தான் எங்களுக்கு தெரியும் என்றேன். சரி, அப்போதைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நான் ஏதாவது